என்னாச்சுப்பா?
ஒன்றும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எல்லோருக்கும் அறிமுகமானவர் தென் சென்னை தொகுதியினுடைய வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
பொதுவாக தமிழ்நாட்டில் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கைங்கிறது கதாநாயகன் அப்படின்னு கலைஞர் ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் சொன்னாங்க.
ம்
இந்த முறை கனிமொழி மேடம் சொல்லியிருக்கிறாங்க, இது கதாநாயகின்னு சொல்லுங்கள், அதனால் எப்போ பார்த்தாலும் கதாநாயகன், ஏன் கதாநாயகிக்கு இடம் இல்லையான்னு அவங்க ஒரு பெரியாரிஸ்ட் ஃபெமினிஸ்டோன்ல சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இப்போ இந்த தேர்தல் அறிக்கை, திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை பற்றி ஒரு பார்வை வருது. எல்லாமே ரொம்ப முற்போக்கான விஷயங்கள் தான். ஆனால் இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக செய்ய முடியும். அவங்க வைக்கிற எல்லா கோரியும் டெல்லிகிட்டேருந்து வர்றதா இருக்கணும். பல்வேறு மாநில உரிமைகள் குறித்து பேசுகிறீங்க. எமர்ஜென்சி பீரியடில் கல்வி பொ பொதுப்பட்டியலுக்கு போயிருச்சு, நம்மளுடைய சுகாதாரம், இந்த மாதிரி போனது எல்லாமே டெல்லி கையில் அதிகாரம் இருக்கிறது எல்லாத்தையும் கலைஞர் கேட்குறாங்க. இது கலைஞர் காலத்துலையும் கேட்டாங்க. ஏன் ஐம்பத்தேழில் முதல் தேர்தல் அறிக்கையிலிருந்து அவங்க சில கோரிக்கைகள் வைக்கிறாங்க. ஏன்னா டெல்லி எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு தான் திமுகவினுடைய அடிப்படை அரசியல். அதை முழுவதும் தேர்தல் அறிக்கையில் ஒவ்வொரு முறையும் சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இதில் கூடுதலாக வந்து ஈழ அகதிகளுக்கு வந்து சிட்டிசன்ஸ் குடியுரிமை கேட்டிருக்கிறாங்க.
இந்திய குடியுரிமை. ம்
இது தீர்மானிக்கிற இடத்துல நம்ம இல்லையே, மாநில அரசு இல்லையே, திமுக இல்லையே, மம்தா பானர்ஜி இல்லையே, எல்லாத்தையும் டெல்லியில் வரவங்க தானே தீர்மானிக்கணும். ஸோ இது வந்து இந்த தேர்தல் அறிக்கையும் திமுகவினுடைய கொள்கை வெளிப்பாடாக இருக்குது, ஒரு யதார்த்தத்தில் டெல்லிகிட்ட வந்து பெற மாதிரி இருக்குமா அப்படிங்கிற அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்களே, அது எப்படி பார்க்குறீங்க?
தீர்மானிக்கிற இடத்தில் நாம் இன்றைக்கு இல்லை என்பதற்காக நம்ம தீர்மானிக்கிற இடத்திற்கு வருவோம் என்ற நம்பிக்கை இருக்கும் பொழுது அதை எப்படி விட முடியும்? தீர்மானிக்கிற இடத்துல இந்த எலெக்ஷனுக்கு முன்னால் இல்லை, தீர்மானிக்கிற இடத்துல இப்போ நாளைய பிரதமரை சு கா காட்டுகின்ற சுட்டு விரல் நம்முடைய முதலமைச்சராக இருக்கின்ற காலகட்டத்தில் அப்போ வர்ற பட்சத்தில் இதையெல்லாம் நாங்கள் கேட்போம்.
இதெல்லாம் அழுத்தம் கொடுப்பீங்க.
ஆமாம், கண்டிப்பாக அழுத்தம் கொடுப்போம். இது வரைக்கும் எதற்கு அழுத்தம் கொடுக்காமல் நாம் அதிமுக மாதிரி இந்த நீட்டை கொண்டு போய் கையெழுத்து போட்டோ, உதய் மின்னுக்கு கையெழுத்து போட்டோ, சிஏஏக்கு கையெழுத்து போட்டோ, இல்லை உழவர் வேளாண் சட்டத்துக்கோ அப்படி ஆளுங்க இல்லையே. நம்ம எதை நம்ம வந்து வெளிப்படையாக எதற்கெல்லாம் அழுத்தம் கொடுப்போம் என்று வைக்கிறோமோ அதுலேருந்து பின்வாங்கவே இல்லையே. இப்போ வாஜ்பாய் கவர்மெண்ட்டோட கோயலிஷனில் இருந்தப்போ கூட மூன்று மிக முக்கியமான விஷயங்களை முன்வைத்து தானே தலைவர் கலைஞர் இருந்தார்.
Common minimum programme
Minimum programme, இதுக்காக நீங்கள் இதில் வராமல் இருந்தால் தானே நாங்கள் இருக்க முடியும். எந்த காலத்துலேயும் கொள்கை ரீதியாக சமரசம் நம்ம செய்து கொண்டதே இல்லை. அதைத்தான் நாங்கள்லாம் கூட்டணி தர்மம்னு நினைக்கிறோம். இப்படி இந்த சிஏஏக்கு கையெழுத்து அங்கே வந்து போட்டுட்டு பன்னெண்டு பேர் இங்கே வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறது, அங்கே வந்து அதெல்லாம் நாங்கள் கூட்டணி தர்மம், கூட்டணி தர்மம் என்றால் என்ன என்று மிகச்சரியாக இந்தியாவிற்கு புரிய வைத்த ஒரே கட்சி திமுக தான்.
எடப்பாடி அவர்களும் நாங்கள் கூட்டணி தர்மத்துக்கு கட்டுப்பட்டு தான் அதெல்லாம் கையெழுத்து போடுறோம்.
என்ன கூட்டணி, அதுதான் நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் மாதிரியான மினிமம் காமன் மினிமம் ப்ரோக்ராமில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை சொல்லலாம். எல்லாத்துக்கும் அங்கே போட்டு தமிழ்நாட்டை மொத்தமாக அங்கே கொண்டு போய் அடகு வச்சுட்டு இந்தியாவுக்கான அத்தனை ட்ரக்கோனியன் லாஸ்லையும் கூட இருந்துட்டு இங்கே வந்த உடனே இப்படி பேசுறதுக்கு அந்த அந்த வார்த்தையை வந்து சொல்வது என்பது அழகல்ல.
இப்போ எடப்பாடி தரப்பில் வந்து இப்போ பேசும்போதெல்லாம் வந்து இஸ்லாமியர்களே எங்களை நம்புங்கங்கிற அந்த வார்த்தையை அதிகம் கேட்க முடியுது. பாஜகவோட நாங்களும் இல்லை, திமுகவும் இல்லை. ஒன்று இப்போ எங்களை பார்த்து பாஜகவுடைய ஆளுன்னா நீங்கள் சொல்ல முடியாது. நாங்கள் வந்து பாஜகவை விட்டு விலகி நிற்கிறோம். இப்போ எஸ்டிபிஐங்கிற ஒரு முஸ்லீம் கட்சி எங்களோட கூட்டணி இருக்குது. ஸோ பழையபடி நீங்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரி முஸ்லீம்ஸ்லாம் எங்களுக்கு ஓட்டு போடுங்கிற அந்த விஷயத்தை பார்க்குறாங்க. இப்போ முஸ்லீம்களுக்கு வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே வாய்ப்பாக இருந்தது பாஜகவுக்கு எதிராக இவங்க திமுக அலையன்ஸ்னு. இப்போ எடப்பாடி நாங்களும் ஒரு திராவிட கட்சி தான், நாங்களும் bjp எதிர்த்து தான் நிற்கிறோம் சார்.
எந்த முகத்தை கொண்டுங்க போய் கேட்க முடியும்?
ம்
எந்த முகத்தை கொண்டு போய் கேட்க முடியும்? சிஏஏ அப்படிங்கிறது வந்து தீர்மானிக்கிற அந்த ஓட்டுக்கள் பன்னிரெண்டு ஓட்டுக்கள். அந்த பன்னிரெண்டு ஓட்டுக்கள் அன்றைக்கு பாஜகவோட சேர்ந்து விழாமல் இருந்தால் சிஏஏங்கிற ஒரு சட்டமே வந்திருக்காது. அதில் பதினோரு ஓட்டு அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பன்னிரெண்டாவது ஓட்டு நம்முடைய சகோதரர் அன்புமணியோடு. இதை எந்த இஸ்லாமியர் வந்து மறப்பார்கள்? எந்த முகத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் நாங்கள் வந்து எங்களை நண்பராக ஏற்றுக்கோங்க, நாங்கள் உங்களுக்காக நிற்போம்னு எந்த முகத்தை வைத்துக்கொண்டு கேட்க முடியும்? இல்லை இவங்க சொன்னால் எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க, கேப்பையில் நெய் வடிதுன்னு ஒருத்தர் போய் சொன்னால் கேட்பாருக்கு எங்கே புத்தி போச்சுன்னு. இப்படி இவங்க சொன்னால் அந்த பொய்யை அவங்க எப்படி நம்புவாங்க? தொடர்ச்சியாக நீங்கள் அந்த மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இஸ்லாமியர்களுக்கு செய்துவிட்டு நாங்கள் அதில் இல்லை இன்றைக்கு இன்றைக்கு அப்படி ஒன்றும் இல்லையே. பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் ஒரு ஹேண்ட் அண்ட் க்ளோவ் அக்ரிமெண்ட் தான் இருக்குது.
இன்னும் அந்த கூட்டணி முறிவுங்கிறத நீங்கள் நம்பலை.
இன்னும் வந்து இது வெளிப்படையாக வந்து இப்படி இருக்கிறாங்களோலே நிச்சயமாக பாருங்கள், திரைமறைவில் அவங்க ரெண்டு பேருக்கும் ஹேண்ட் அண்ட் க்ளோவ் அக்ரிமெண்ட் தான். நீங்கள் பரப்புரைகள்லேயே நீங்கள் பார்த்தீங்களாலே அது தெரியலாம் வந்து. அதனால் இது ஒரு ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் not not one சதவீதம் கூட அதிமுகவை அந்த சமுதாயம் நம்பாது.
அதிமுக கேண்டிடேட் போடும்போதே இந்த விமர்சனம் வந்தது. bjp ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டியே கேண்டிடேட் யாருமே முகம் தெரிந்தவர்களாக இல்லையே.
ம் ம் ம்
அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சியில் நாற்பதுக்கு முகங்கள் கூட தெரிந்த முகமாக இல்லையே.
ம் ம்
இப்போ இவங்க ஜெயக்குமார் மகன் நிற்கிறாரு, அவர் ஏற்கனவே நின்னவர். இந்த மாதிரி கூட ஒரு அஞ்சு பேரை கூட சொல்ல முடியலையே.
ம்
திமுகலேருந்து போன சற்குண பாண்டியனை நெல்லையில் நிப்பாட்டினாங்க, அப்புறம் மாற்றிட்டாங்க. ஸோ ஒரு முகம் தெரிந்த முகம் இல்லையே அப்படிங்கிற ஒரு பார்வை ஏடிஎம்கே கேண்டிடேட் இருக்குது.
ம் ஆமாம்,
ஆனால் bjp கேண்டிடேட்ஸ் பாருங்கள், ஆளுநர், இப்போ உங்களை உங்கள் தொகுதியில் நிற்கிறவங்க ஒரு ஆளுநராக இருந்தவங்க நிற்கிறாங்க. மந்திரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் மந்திரி எல் முருகன் நிற்கிறாரு.
முருகன்
ஆல்ரெடி சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன், அவர் ஏற்கனவே ஒரு ஏடிஎம்கே லீகசி உடையவர், அவர் நிற்கிறார்.
ம்
அண்ணாமலை பாஜகவினுடைய மாநில தலைவர், அவர் ஒரு மாதிரி தெரிஞ்ச டிடிவி தினகரன், ஓபி ஓ பன்னீர்செல்வம் மூணு முதலமைச்சராக இருந்தவர். ஸோ இவங்க நிப்பாட்டுற முகங்களில் எல்லாருமே ஸ்டார் கேண்டிடேட் தான். அவங்க அன்புமணி துணைவர் நிற்கிறாங்க எல்லாருமே.
ம்
பாஜக ஏடிஎம்கே வேற பேட்டர்னா இவங்க பேட்டர்ன் வந்து பாருங்க, நாங்கள் யாரெல்லாம் தலைவரோ, ஜான் பாண்டியன் கட்சி தலைவர்கள், தேசிய தலைவர்கள், ஆளுநர்கள் எல்லாரையும் நாங்கள் கேண்டிடேட்டாக நிப்பாட்டுறோம் நிப்பாட்டுறாங்க.
ம் ம்
இந்த ட்ரெண்டை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் சொல்கிறேன். அது அது அவங்க ரொம்ப தெளிவான ஒரு ஸ்ட்ரா ஸ்ட்ராட்டஜியை முன்வைக்கிறப்ப அதற்கு வந்து அப்படியே துணை போகிற விதத்தில் அந்த இந்த நீங்கள் வந்து இப்போ ஒரு வைரத்தை அப்படி வைக்கிறதுக்கு பட்டு துணியில் வச்சாதான் எடுப்பாக தெரியும்பாங்க.
ம்
அந்த பட்டு துணிங்கிறது தான் அதை எடுத்து காட்டுற ஒரு விஷயம். இது நான் நல்ல விஷயத்துக்காக சொல்கிறது. நீங்கள் அப்படி பார்க்குறப்போ ஒரு மிகப்பெரிய துரோகத்திற்கு துணை போவதற்கு நம்ம அடக்கி வாசிப்போம்.
ம்
அப்படிதான் வந்து இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. நம்ம அடக்கி வாசிப்போம், நம்ம ஓட்டுக்களை முடிந்த அளவு பிரிப்போம். அதுதான் இவங்களோட ஒரு மிகப்பெரிய பிரிக்கணும்னு.
திமுகவுக்கு வர ஓட்டை பிரிக்கணும்
அதுவும் அகெயின் நம்முடைய தமிழக நாட்டு மக்களுக்கு செய்கின்ற துரோகம் தான். அந்த வழியில் நீங்கள் கொண்டு போனால் ஏற்கனவே ஒரு பாஜகவுடைய அடிவடிகளாக இருந்து அத்தனை உரிமையும் அடகு வச்சாச்சு. மறுபடியும் வந்தால் அது நாட்டுக்கு எவ்வளோ பெரிய பேராபத்து என்பதை நல்லா தெரிஞ்சிருந்தும் நல்லா புரிஞ்சிருந்தும் திரும்பவும் அவர்களுக்கு இப்படி உள்கையாக இருந்து துணை போவதுதான் இவர்களுடைய தேர்தல் உத்தி.
இப்படி பார்க்குறீங்க. இது மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தா? அப்போ தேனி தேனியில் வந்து டிடிவி தினகரன் அப்படிங்கிறவங்க அங்கே அவர் கொஞ்சம் சமூக பலமும் இருக்குது, அவர் சில சமுதாய செல்வாக்கு பலம், முக்குலத்தோர் பலமும் அந்த இது இருக்குது.
ம்
ஏற்கனவே அவர் அந்த தொகுதியில் அதிமுக பகுதியில் ஒரு செல்வாக்கு இருந்தவர், ஓபிஎஸ்ஸே உருவாக்கினவர் அவருங்கிறதெல்லாம் அவர் சசிகலா தினகரனுக்கு ஒரு மாசு இருக்குது.
எம்பிஆர்
அவங்கள டைரெக்டாக நிப்பாட்டுறது, ஒரு முதலமைச்சராக இருந்தவரையே ஒரு எம்பி கேண்டிடேட்டாக ராமநாதத்தை நிப்பாட்டுறது, இது எப்படி ஒரு சின்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா? குறைந்தபட்சம் முக்குலத்தோர் மத்தியிலேயே அது
இல்லை, என்ன சொல்கிறேன் அப்படின்னா தாக்கத்தை வந்து அவங்க வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். இந்த தமிழ்நாட்டு சூழலை வைத்துத்தான் தமிழ்நாட்டுக்கான உரிமைகளை பேசுகிறவங்க யார், தமிழ்நாட்டுக்கான தமிழன் வந்து ரொம்ப தமிழன் தமிழச்சிகள் அதில் ரொம்ப ரொம்ப இதாக இருப்பாங்க, தன்மான உணர்வு மிக்கவர்களாக. இதை கொண்டு போய் அங்கே அப்படியே அடகு வச்சுட்டு இல்லை இதை அப்படியே மழுங்க செய்கிறவர்கள் உரிமைகளை வந்து பேசாமல் அதையெல்லாம் மழுங்க செய்கிறவர்களை அவர் ஒருபொழுதும் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள்.
அது பெரிய எவ்வளோ பெரிய பிம்பமாக இருந்தாலும்
சட்டமன்ற எவ்வளோ பெரிய பின்ப பிம்பமாக இருந்தாலும் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. நீங்கள் சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு, அதில் நீங்கள் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் எடுபடலாம்.
ம்
ஆனால் நாடாளுமன்றம் எனும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற என்னென்ன விஷயத்தை அவங்க அங்கே கொண்டு போய் பேச போகிறாங்க, நம்முடைய எத்தனை விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, இத்தனை உயிர்கள் நீட்டுக்காக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ மருத்துவ எங்க எந்த கல்வி அமைப்புலைங்க ஜீரோ மார்க் நீங்கள் நீட்டில் வாங்கினாலுமே எம்பிபிஎஸ் இதெல்லாம் எங்கே கொண்டு போய் சொல்கிறது?
ம்
நம்ம கல்வியாளர்கள்லாம் வந்து ஒரு சவத்தில் தான் நம்ம முட்டிக்கிறணும், அந்த மாதிரியான நிலைமை. அப்புறம் எதுக்குங்க ப டுவெல்த் வரைக்கும் படிக்க வைக்கிறோம் பிள்ளைங்களை, டுவெல்த்தில் எதுக்கு ரேங்க் வாங்கணுங்கிறோம்? அந்த நீட்டுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கிறீங்க, நம்ம பிள்ளைகளை காவு கொடுத்த நீட்டுக்கு. அதெல்லாம் இவங்களுக்கு நல்லா தெரியுது. மாணவிகள் மாணவர்கள் போகிற இடத்துல கேள்வி கேட்குறாங்க. அப்போ நம்ம சொல்கிறோம் இத்தனை சிக்கல்கள் இருக்குது, அதுக்கு கையெழுத்து என் மேடம் ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்போ கூட நீட்டை நுழைய விடலை, ஆனால் அதுக்கு ஆதரவாக இருந்தவர் எடப்பாடி தாங்கிறத சொல்கிறோம், அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனால சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் சொல்கிற இதெல்லாம் எடிபடலாமே ஒழிய, நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் நிச்சயமாக நமக்கான உரிமைகள், நமக்கான விஷயங்களை முன்னெடுக்கின்ற ஒரு கட்சி, அதில் இவங்க அது இது ஆளுமைகள்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அப்படி தான் தீர்மானம் செய்து தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிப்பார்கள்.
இப்போ இந்த இடத்தில் வரும்போது கல்வி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லும்போது இடஒதுக்கீடு என்பது கல்வி அடிப்படையிலும் சமூக பின்புலத்தின் அடிப்படையிலும் எஜுகேஷனலி அண்ட் சோசியலி பேக்வர்டு கிளாஸுங்கிறது தான் கான்ஸ்டியூஷனில் இருக்கிறது. இதை ரொம்ப தெளிவாக கொண்டு போனவர் பெரியார். பெரியாரை தொடர்ந்து திராவிட கட்சிகள்.
ம்
எம்ஜிஆர் கூட ஒரு முறை பொருளாதார அடிப்படையில் மாற்றிட்டு ஆசிரியர் பேச்சை கேட்டு மாற்றிட்டார். ஜெயலலிதா அம்மையார் கூட அதை பாதுகாத்தாங்கிறது தமிழ்நாட்டினுடைய வரலாறு. ஆனால் இதற்கு மாறாக இடபிள்யூஎஸை பாஜக கொண்டு வந்தபோது குரல் கொடுத்தவங்க திமுக எம்பிக்கள் தான், நீங்களாம் இருந்தீங்க.
ஆமாம், நிச்சயமா. ம்
இப்போ rahul காந்தி மற்ற congress தலைவர்களிலிருந்து மாறுபட்டு இருக்கிறார். பெரியாரை விரும்புகிறேங்கிறாரு, தமிழ் மொழியை நேசிக்கிறேங்கிறாரு, எங்கள் பாட்டி தப்பு செஞ்சுட்டாங்கன்னு சொன்னார்.
ம்
எமர்ஜென்சிலாம் நாங்கள் நான் மறுக்கிறேன், நான் இந்தியை திணிக்க மாட்டேன், தமிழ்நாட்டோட மரபணு வேறனாரு. நீங்கள் சொல்கிறது வேற, அது rahul காந்தி சொன்னார்.
ம்
நீங்கள் ஒரு பெரியார் திராவிடர்கள், அவரே சொல்கிறாரு தமிழ்நாட்டு மரபணுவோட பார்த்துருங்க அப்படின்னு.
ம்
ஆனால் அந்த rahul காந்தி மீது நம்பிக்கை இருந்தாலுமே இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்டேஜாக இந்த தேர்தல் அறிக்கையிலே அவங்க கொண்டு வந்திருக்காங்களே, இது திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கைக்கே முரணானது.
கொள்கை அளவில் முரணான எவற்றையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். நிச்சயமாக வரும்பொழுது, அப்படி என்று வரும்பொழுது எங்களுடைய கொள்கையை நாங்கள் வைப்போம். ஏங்க அவர் கம்யூனிஸ்ட் நம்ம தோழர் டி கே நாங்கள் பேசுகிறப்ப எங்களுடைய கொள்கை பரப்பு எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் நேராக போய் கேட்கலையா கனிமொழி மேடம் வந்து என்ன இதுன்னு கேட்டாங்களே, அதே குரல் தான் மறுபடியும் ஒதிக்கும்.
டி கே ரங்கராஜன் என்ன இது அப்படின்னு கேட்டாங்க.
அது எந்த இதாக இருந்தாலும் அதில் வந்து அடிப்படையாக இடஒது இடஒதுக்கீடு என்பது வெறும் அவர்களுக்கு அதை கொடுக்கின்ற ஒரு விஷயம், அது உரிமை சார்ந்த விஷயங்க. வெறும் இத்தனை பர்சன்ட்டை நீங்கள் எடுத்துக்காங்கன்னு சொல்கிற விஷயம் கிடையாது. அது பூர்வக்குடி மக்களுக்கு, மண்ணின் மக்களுக்கு அது உரிமை சார்ந்த விஷயம். அதனால அந்த இடத்துல எந்த காம்ப்ரமைஸும் திமுகவுக்கு இருக்கவே இருக்காது.
ஏன்னா இப்போ இந்தியா கூட்டணின்னு வர்றப்ப அதுக்குள்ளேயும் தேர்தல் அறிக்கையில் ஒரு முரண்பாடு வருதா அப்படிங்கிற ஒரு விஷயம் வருதுல்ல.
இல்லை, இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எங்களுடைய நிலைப்பாட்டில் தான் நாங்கள் உரிமை உறுதியாக இருப்போம். அதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது.
ஏன்னா இந்த விதத்தில் பாஜக, சிபிஎம், congress மூணு பேரும் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்களே.
எங்க நீங்கள் என்னன்னா, நம்மளுடைய பேரறிஞர் அண்ணா வந்து மூதறிஞர் ராஜாஜியுடனும் சிபி அவர் ராமமூர்த்தியுடனும் ஆமாம் கூட்டு வைக்கிறார்.
ராமமூர்த்தி, பி ராமமூர்த்தி.
வந்து ஒரு பொது எதிரியை எதிர்க்க வேண்டுங்கிற கட்டாயத்தில். அது மாதிரி தான் இந்த கூட்டணி நமக்கு. அந்த அளவு கூட கிடையாது, எங்களுக்கு கொள்கை அளவில் ஏகப்பட்ட ஒத்து போகிற கூட்டணி தான் இது நாங்கள் இப்போ அமைச்சிருக்கிறது.
அப்போ கேட்குறாங்க இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லிலேருந்து, one one side is your your right party is there, left party is there, so which is which side is your பார்ட்டின்னு கேட்குறாங்க. அவர் பதில் சொல்கிறார் வந்து, I am not worried about whether right or left, I my party is the right party which is taken up the right decision to maintain the rights of people அப்படிங்கிறார். அந்த பதில் தான் ஆ சொல்கிறார்.
அந்த ரெயின்போ சிக்ஸ்டி செவனில் ரெயின்போ அலைன்ஸ்.
அதே பதில் தான் இன்றைக்கும் வந்து உங்களுக்கு அந்த அளவு கூட இல்லை, கொள்கை அளவில் எங்களோட ஒத்துப்போகிற அத்தனை கருத்துக்களையும் உடையவர்களோடு தான் இருக்கிறோம் நாங்கள். இப்போது அப்படியெல்லாம் முரண்பாடுகள் இருக்கின்ற கட்சிகளோடு நாங்கள் கொள்கை கூட்டணி தான். இது மாதிரியான சில விஷயங்களில் திமுக என்றைக்குமே சமரசம் செய்து கொள்ளாது.
ஏன்னா டெல்லி இப்போ பாஜக எதிர்ப்பில் திமுக உருவாகலை, திமுக உருவானது டெல்லி எதிர்ப்பு, வடவர் ஆதிக்கம். இந்த இப்போ இப்போ தங்கம் தென்னரசு பேசுகிறாரே, ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தாறு, இது அண்ணா பேசின கருத்து தான்.
ம்
அண்ணாவும் பெரிய இது டெல்லி ஆதிக்கம் வடவர் ஆதிக்கம்னு அதை பேசின அந்த கருத்து தான். அதுதான் இன்றைக்கி பாஜகங்கிற ஒரு முகத்தில் வருது. இது மொரார்ஜி தேசாயும் இருக்கலாம், வாஜ்பாயும் இருக்கலாம், மன்மோகனாக இருக்கலாம், எதிர்த்து பேசுனீங்க. இப்போ இந்த இந்தியா அலைன்ஸ் வந்து கண்டிப்பாக பாஜக மாதிரியான ஒரு ரீஜிம்ல இருந்து வேற மாதிரியான ஒரு ஆட்சி தான் தரும் நம்புறீங்க?
நிச்சயமாக நிச்சயமாக அதுதான்.
இல்லை இப்போ இந்த இதெல்லாம் ews போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நெருடலா இல்லையா?
இல்லை, நான் நான் என்ன சொல்கிறேன், கண்டிப்பாக அதை முன்வைத்து எங்களுடைய கருத்துக்களை, முரணான கருத்துக்களை முன்வைத்து எங்களுடைய கொள்கையை முன்வைத்து தான் அது முடிவு செய்யப்படும். இப்போ rahul காந்திக்கு அந்த புரிதல் இருக்குல்ல, அவர் மதிக்கிறார் தமிழ் மரபணு என்பது வேற.
ஆமாம், அதனால தான் நம்பிக்கை வருது.
அப்போ அப்
என்னடா இவர் இப்படி பேசுகிறாரே, நமக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது.
நிச்சயமாக நிச்சயமாக அப்போ நம்ம முரண்பட்ட கருத்து எங்களுக்கு இந்த கொள்கையை நாங்கள் ஒத்துக்கொள்ளவே மாட்டோம் என்பதை நிச்சயமாக தெளிவுபடுத்துவோம். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேணாம். அதுக்கு தான் சிறந்த பதில் நான் பேரறிஞர் அண்ணா சொன்னதை சொன்னேன். பொது எதிரியை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய சவால் நமக்கு முன்னால் இருக்குது. இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது. ஸோ அதில் இதெல்லாமே நிச்சயமாக நம்ம பேசி தீர்த்து கொள்ள முடிகின்ற பிரச்சனைகள். அதனால் நம்ம வந்து இப்போதைக்கு இதை வந்து கண்டிப்பாக பாசிசத்தை நிச்சயமாக பண்ண முடியும்.
குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிலேயாவது அமல்படுத்தாமல் உங்களால் இருக்கு.
அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது.
இந்த மாதிரி விஷயங்களில் இந்தியா அலைன்ஸில் உங்களால் பேசிட முடியுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நிச்சயமாக எங்களுடைய தலைவரால் பேச முடியும்.
வேறு விஷயம். ஏன்னா நம்ம வந்து இப்போ எண்பத்தி மூணுலேருந்து இருக்கக்கூடிய ஈழாகதியில் உட்பட குடியுரிமையை கேட்டிருக்கு திமுக.
இல்லை, நிச்சயமாக தலைவர் வந்து அதை கண்டிப்பாக பேசுவார். நிச்சயமாக அதை முன்வைத்து தான் கழகத் தலைவர் தளபதியுடைய முடிவுகள் எல்லாமே இருக்கும்.
அப்போ ஒரு இந்தியா அலைன்ஸ் வந்தால் வழக்கமான டெல்லி முகம் இருக்காது, தமிழர்களை பாரபட்சமாக பார்க்கிற முகம் இருக்காதுன்னு நம்புறீங்க.
நிச்சயமாக இருக்காதுங்க, நிச்சயமாக இருக்காது, நிச்சயமாக இருக்காது.
அதுக்காக போராட்டம் தொடரும். அதே போல் இப்போ நீங்களாம் கூட நாடாளுமன்றத்தில் அந்த தமிழர் வேலைவாய்ப்பு குறித்து குரல் கொடுத்தீங்க. எனக்கு நல்லா நினைவு இருக்குது. ஒரு வங்கியில் வந்து ஒரு வங்கிங்கிறது ஒரு அருப்புக்கோட்டைக்காரனும் திருச்சூலக்காரனும் ஒரு பாட்டியும் போகக்கூடிய இடம்.
ம் ஆமாம்
அங்கே நீங்கள் செக்யூரிட்டிலேருந்து ஆஃபீஸர் வரையும் வட இந்தியர்கள் வச்சிங்கன்னா அவன் நுகர்வோர் யார், தமிழர் தானேங்கிற ஒரு இஷ்யூ நீங்கள் பேசுனீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம் முன்னால். ம்
முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு எழுபது எண்பது விழுக்காடு தமிழர்களுக்கே இருக்கணுங்கிறத நாங்கள் உறுதி செய்கிறோங்கிற மாதிரி விஷயங்களை சொன்னாங்க. அந்த விஷயம் இன்னும் முறிவடைஞ்சுன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு வடவர் இங்கே அதிகரிக்கிறாங்கிற இஷ்யூலாம் நிறையா, நெய்வேலி பிரச்சனை, என்எல்சி இருக்குது, இதுவும் தேர்தல் அறிக்கையில் இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, முடிவடைந்ததுன்னு சொல்ல முடியாது. ம் இதை வந்து நீங்கள் வந்து ஆமாம் எதிர்ப்பாக நீங்கள் கொள்ளக்கூடாது. அந்த இடத்துல ஒரு கோடை நீங்கள் பார்க்கணும். இப்போ அண்ணா வந்து திராவிட நாடுன்னு ஏன் பேர் வைக்கிறீங்க? திராவிடர் நாடுன்னு வைக்காம ஏன் இனம் சார்ந்த பெயர் வைக்காம ஏன் நிலம் சார்ந்த பெயர் வைக்கிறீங்க கட்சிக்குன்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ சொன்ன பதில் தான் இப்பையும் வந்து அவர் சொல்கிறார் வந்து திராவிடர் நாடுன்னு வச்சுட்டா ஏதோ திராவிடர்கள் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து தமிழ்நாட்டில் இருக்கலாம்ங்கிற ஒரு குறுகிய மனப்பான்மையை சொல்வது போல் ஆகிவிடும். இன்றைக்கு இருக்கிற உலக போக்குக்கு அது சரியாக இருக்காது. இந்த மண்ணில், இந்த மண்ணுக்காக, இந்த மண்ணின் மீது நம்பிக்கை வைத்து இந்த மண்ணில் விசுவாசமாக இருக்க வருகின்ற யாரும் மகிழ்ச்சியோடு இருக்கலாம், எங்களுடைய உரிமைகளில் தலையிடாத வரை. அவர்களுக்காக அவர்களுடைய வாழ்விற்காகவும் சேர்ந்து போராடுவது தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தான் இனம் சார்ந்த பெயரை வைக்காமல் நிலம் சார்ந்த பெயரை வைத்தோங்கிறார். அதனால நாங்கள் முழுவதுமாக அவர்களுக்கு எதிரி அப்படியெல்லாம் கிடையாது. எங்களுக்கான வாய்ப்புகள், எங்களுக்கான உரிமைகளோடு சேர்ந்து இந்த மண்ணும் அவர்கள் வந்து நம்ம இருக்கிறத பற்றி இதே கிடையாது. தமிழ்நாட்டில் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரையும் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் தான். ஆனால் நம்முடைய உரிமைகளை நாம் ஒருபொழுதும் விட்டு கொடுக்க முடியாது. நமக்கான வாய்ப்புகளும் அதில் இருக்கணும். ஸோ இந்த மெல்லிய கோடை நம்ம புரிஞ்சுக்கிறணும். வந்து
இல்லை, பாஜக ஆட்சியில் அந்த விஷயம் வந்து தமிழர்களுடைய உரிமையை பறிக்கும் விதமாக வருதுங்கிறது தானே குரல்லாம் வந்து. குறிப்பாக அஞ்சலக பணிகள், வங்கி பணிகள், ரயில்வே பணிகள், திருச்சி பொன்மலை, இது எல்லா இடத்துலையும் வந்து இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகுது.
அஞ்சலக பணிகள், வங்கி பணிகள், ரயில்வே, ஆ
எல்லா இடத்துலையும் அவங்க இருக்கிறாங்க.
பெரிய இஷ்யூ. நீங்கள் தேர்வே நாங்கள் அதானே கியூட் தேர்வுலேருந்து ரயில்வே தேர்வே மாநில மொழிகளில் வைக்கிறோம், வைக்கணும் தானே எங்களுடைய கோரிக்கை.
இல்லை, அது அதிகரிச்சிருக்கே. இது பொதுவான டெல்லியின் போக்காக இருந்தாலும் பாஜக ஆட்சியில் அதிகரிச்சிருக்கே.
அது உண்மை அதிகரிச்சிருக்கு. அதை நிச்சயமாக அதற்கு மாற்றுவதற்காகத்தான் இந்த மாறுதல் வரணும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய இந்தியா கூட்டணி வர்றப்ப இந்த விஷயங்களுக்கெல்லாம் குரல் இன்னமும் சேர்ந்து ஒலிக்கும், மாறுதல் வரும் நிச்சயமாக.
கண்டிப்பாக இந்தியா கூட்டணிங்கிறது வடக்க உட்பட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் தான் நீங்கள் நினைக்கிறீங்க.
உண்மை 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 உண்மை.
ஆம் ஆத்மி, மம்தா எல்லாருமே எந்த எந்த ஒரு அதில் எந்த இதுவும் இல்லை உங்களுக்கு.
இல்லை இல்லை, நிச்சயமாக இல்லை,
ம் கண்டிப்பாக. அப்புறம் பாரதிய ஜனதாவினுடைய இந்த இந்துத்துவ பிரச்சாரம் எதுவும் எடுபடாது
நிச்சயமாக கிடையாது. ஏன்னால் அதை தாண்டி மிக அதிகமான அழுத்தமான பிரச்சனைகளை இந்தியா, பேன் இந்தியா முழுவதுமாக மக்கள் வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பாக மேடம். இந்தியா கூட்டணி வரும் என்பது மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணி ஏன் வரணும், எப்படி ஒருவேளை வந்துச்சுன்னா வழக்கமான டெல்லி முகம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து எப்படி வேறுபட்டு அதில் நீங்கள் இது பண்ணுவீங்க, அப்படி வந்தாலும் பிரச்சனைகள் இருக்கும், நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுப்போம் போன்ற பல்வேறு விஷயங்களை நீங்கள் வேட்பாளராக மட்டும் இல்லாமல் பொதுவான ஒரு தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடிய, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய ஒரு சமூக பற்றாளராகவும் உங்களுடைய ஆவேசமான இருந்தது, ஆவேசமான கருத்துக்கள் இருந்தது. ஆனால் ரொம்ப அமைதியாக நிதானமாக அந்த கருத்துக்களை மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. இந்த கடுமையான பிரச்சாரத்துலேயும் வெயில்லையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நம்ம மக்களுக்காக உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நன்றி.